ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தினம் ஒரு குணம் நிகழ்ச்சியில நாம இன்று பார்க்கக்கூடிய குணம் ஜெனராசிட்டி, மேன்மை. ஒரு பழமொழி இருக்கு. அதாவது சங்கு சுட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சங்கோடைய கலர் வெள்ளை, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது நெருப்புல இட்டா கூட அந்த கலர் கருப்பாகாது, சங்கு வெள்ளையா தான் இருக்கும். அது மாதிரி இந்த மேன்மக்கள், மேன்மையான நல்ல உயர்ந்த குணம் உடையவர்கள் எப்பவுமே நல்லது மட்டும்தான் செய்வாங்க. யார் என்ன செஞ்சாலும் அவங்க ஒரு நல்லது தான் செய்வாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்க. நம்ம சீதக்காதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டு ராஜா, அவரு என்ன பண்ணுவாரு, இந்த கவிஞர்கள்லாம் பாடுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு முடியுமோ அவர் தானம் கொடுப்பாரு, நிறைய விஷயங்கள் செய்வாரு, நல்லதே செய்வாரு. அவருடைய புகழ் அந்த நாடு ஃபுல்லா பரவிட்டே இருக்கும். நிறைய கலைஞர்கள் வருவாங்க, புலவர்கள் வருவாங்க, நல்ல பாடல் பாடி பரிசு வாங்கிட்டு போவாங்க. மோஸ்ட்லி புலவர்கள் கொஞ்சம் ஏழ்மையில இருப்பாங்க. அதனால ராஜா கொடுக்குற பரிசு அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மாதிரி ஒரு நாட்டுல அந்த ஒரு புலவர் ரொம்ப ஏழ்மையில இருப்பாரு, சாப்பாட்டுக்கே பிரச்சனையா இருக்கும். சரி, நம்ம சீதக்காதி அந்த ராஜாட்ட போய் பாடிட்டு நம்மளுக்கு ஏதாவது பரிசு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவார். வந்து வந்து சேர்றதுக்குள்ள ராஜா இறந்து போய் இப்பதாங்க அவரை அடக்கம் பண்ணிட்டு வந்தோம், அவரு இறந்துட்டாரு, உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு ஒரே அழுகையா வரும் அந்த புலவருக்கு. சரி, எங்க போய் அடக்கம் பண்ணீங்க, நாங்க வரேன், நான் அந்த பாடலை அந்த அடக்கம் பண்ண இடத்துலயாவது பாடுறேன் அப்படின்னு அங்க பாடுவார். அவரு இந்த பாட்டு பாடி அந்த மாதிரி அவர் போகும்போது அந்த அரண்மனைக்காரங்க கூட சில 1-2 பேர் கூட போவாங்க. அவர் அங்க போய் அழுது அந்த புலவர் பாடும் பொழுது அங்க கூட இருந்தவங்களுக்கெல்லாம் கூட கண்ணுல தண்ணி வரும். அந்த மாதிரி பாடுவாரு. பாடிட்டே இருப்பாரு. பாட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா பளபளன்னு ஒண்ணு மின்னும். என்னடா அது மின்னுதுன்னு பார்த்தா அந்த சீதக்காதி புதைச்சிட்டாங்க. அவருடைய விரல் இருக்கு இல்லையா, இந்த ஒரு மோதிர விரல்ல ஒரு பெரிய வைர மோதிரம்.
நிறைய வைரங்கள் இருக்கக்கூடிய ஒரு காஸ்ட்லியான மோதிரம், அது வந்து விரல் மட்டும் வெளியில நின்றுட்டு இருக்கும். அந்த சமாதியில இருந்து விரல் வெளியில இருக்கும். யோசிச்சு பாருங்க, இப்படி இறந்து போயிட்டாரு, புதைச்சிட்டாங்க, ஆனா விரல் வெளியில இருக்கு. அந்த புலவர் பாடின பாட்டுக்கு இறந்ததுக்கு அப்புறம் கொடுக்கிறார். அதான் ஒரு சொல்லுவாங்க, செத்தும் கொடுத்தார் சீதக்காதி அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. இது இதனாலதான் வந்துச்சு. அதாவது யார் வந்து நல்லவங்களா இருக்கிறாங்களோ அவங்க எப்பவுமே நல்லது மட்டும்தான் செய்வாங்க. யாருக்கும் நல்லது செய்வாங்க, எல்லாருக்கும் நல்லது செய்வாங்க. அதனாலதான் அந்த சொல்றாங்களே, சங்கு சுட்டாலும் அது வெண்மைதான் தரும். அது மாதிரி நல்லது செய்யறவங்க ஒருவேளை சில பேர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல அவங்களுக்கு துக்கம் கொடுக்கலாம், கெட்டது கூட செய்யலாம் பொறாமையினால கூட. ஆனாலும் அவங்க நல்லது மட்டும்தான் செய்வாங்க, சீதக்காதி மாதிரி. இப்படிப்பட்டவங்களை வந்து இந்த சமுதாயத்துல ரொம்ப ரேரா இருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டம் அவங்களாம் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்ல. நாம ஏன் ஒரு மேன்மையான சீதக்காதி மாதிரி, அதாவது என்ன அர்த்தம்னா, நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் மூலமா எப்பவுமே எல்லாருக்கும் சுகத்தை மட்டும் கொடுக்கணும், நல்லது மட்டும்தான் செய்யணும். ஒருவேளை மற்றவங்க நம்மளுக்கு துக்கம் கொடுத்தா கூட, யாரு துக்கம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கூட நம்ம நல்லது செய்யணும், பெருந்தன்மையோட நடந்துக்கணும். அந்த பெருந்தன்மையோட நடந்துக்கிறதுக்கு மன்னிக்கக்கூடிய குணம் வேணும், கொஞ்சம் பொறுமையும் வேணும். இது ரெண்டும் இருந்ததுன்னா நம்மளால எப்படிப்பட்ட ஆளுங்களுக்கும் நம்ம நல்லது செய்ய முடியும். அப்படிப்பட்ட மேன்மையான குணங்கள் நிறைஞ்ச பெருந்தன்மையான மனிதர்கள் இன்று இந்த சமுதாயத்திற்கு தேவைப்படுறாங்க. அதுல ஏன் நாம அந்த ஒரு மனிதனா இருக்கக்கூடாது? அப்படி நாம இருக்கணும், பெருந்தன்மையோட நடந்துக்கணும், எல்லாரையும் மன்னிக்கணும். மன்னிக்கக்கூடிய மனமும் சகிப்பு தன்மையும் இருக்கும் பொழுது கண்டிப்பா நம்ம வந்து எல்லாருக்குமே நல்லது மட்டுமே செய்வோம். ஈவன் துக்கம் கொடுத்தா கூட நம்ம அவங்களுக்கு நல்லது தான் செய்வோம். அப்படிப்பட்ட மேன்மையான மனிதரா வாழணும்னா மெடிடேஷன் கத்துக்கோங்க. தியான பயிற்சி எவ்வளோ நம்ம செய்கிறோமோ, மெடிடேஷன் பண்ண பண்ண நம்மளுக்குள்ள இன்னர் பவர் நிறைய கிடைக்கும். அப்போ ஈஸியாக நம்மளுக்கு வந்து இதெல்லாம் கஷ்டமே கிடையாது. எல்லாருக்கும் நல்லது செய்யணும் அப்படின்ற மனப்பக்குவம். இறந்தும் கூட அவர் செஞ்சார்ல, அதை மாதிரி நம்ம உயிரோடு இருக்கும்போது ஏன் நல்லது செய்யக்கூடாது? அவசியம் செய்ய முடியும். நல்லது. ஓம் சாந்தி.